நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஒரு காட்டில் ஒரு பசுமாடு வேகமாக தலைதறிக்க ஓடி வருது. அந்த பசுவை பார்த்து ஒரு யானை, ஏன் பசுவை இவ்வளோ வேகமாக ஓடி வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. அதுக்கு அந்த பசு சொல்லுது, அரசாங்கம் காட்டில் இருக்கிற எருமையை எல்லாத்தையும் பிடிக்க சொல்லி ஆர்டர் போட்டிருக்காங்க, அதனால தான் நான் ஓடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த பசு சொல்லுது. அதுக்கு அந்த யானை கேட்குது, எருமையை தானே பிடிக்க சொல்லியிருக்காங்க, நீங்கள் பசுவாச்சு, நீங்கள் எதுக்கு ஓடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த பசு சொல்லுது, நான் பசு தான் எனக்கு தெரியும், ஆனால் என்னை பிடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து எருமை இல்லை பசு தான் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் தீர்ப்பு வர்றதுக்கு கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஆகும், அதுக்குள்ளே நான் இறந்தே போயிடுவேன் அப்படின்னு அந்த பசு சொல்லுது. அதை கேட்ட யானையும் அந்த பசு கூட சேர்ந்து ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. இது மூலிமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நம்ம வந்து கோர்ட்டு கேஸு அப்படின்னு போனோம் அப்படின்னா சில நேரங்களில் நம்மளுக்கு உடனடியாக தீர்ப்பு கிடைக்கும், சில நேரங்களில் காலதாமதமாக தீர்ப்பு கிடைக்கும் அப்படின்றதன் அடிப்படையில் தான் அந்த பசுவும் யானையும் நம்மளுக்கு உணர்த்தது. இது வந்து ஒரு கதைக்காக சொல்லப்பட்டதே தவிர நீதிமன்றத்தை குறை சொல்கிறேன்னு யாரும் தவறாக நினச்சிக்க வேண்டாம். நம்ம குடும்பத்திலே ஆகட்டும் அல்லது சொந்த பந்தங்களே ஆகட்டும், அண்ணன் தம்பிக்குள்ளே எதுவாக இருந்தாலும் சரி, எந்த சண்டையாக இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் சமரசமாக பேசி முடிவு பண்ணுங்கள். கோர்ட்டு கேஸுன்னு போனால் அதுக்கு உண்டான ப்ராசஸ் ரொம்ப காலம் எடுத்துக்கும் அப்படின்றதையும் இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். அடுத்ததாக myv three adsல நேற்று அப்ளிகேஷன் கொஞ்சம் ஒர்க் ஆகாமல் இருந்துச்சு. காலையில் மூணு மணிக்கு மேலே ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஒரு ஒன்றரை மணி ரெண்டு மணி வாக்கிலே ஒர்க் ஆகிட்டு தான் இருக்குது. இந்த வரைக்கும் ஒர்க் ஆகிட்டு தான் இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ அதுவே ஒரு மிகப்பெரிய சந்தோஷம்தான். ஏன்னா எம்டியும் வெளியில் வர்றது காலதாமதம் ஆகிட்டே இருக்குது, நம்மளுக்கு பேமெண்ட் கொடுக்குற அந்த கால சூழலும் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது. இடையில வந்து இந்த அப்ளிகேஷனும் ஒர்க் ஆகலை அப்படின்னு சொன்னால் நிறைய நபர்களுடைய மன வருத்தம் ரொம்ப ரொம்ப அதிகமாகவே போயிட்டுருக்குது. ஸோ அந்த வகையில் அப்ளிகேஷன் ஒர்க் ஆகுது, பிரச்சனை கிடையாது. அடுத்து எம்டி அவர்களுடைய அந்த பெயில் பெட்டிஷன் வந்து திங்கக்கிழமை இன்றைக்கோ அல்லது செவ்வாய்க்கிழமையோ வந்து நம்பர் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. திங்கக்கிழமை இன்றைக்கி முடிவடைஞ்சிருச்சு. இது வரைக்கும் நம்பர் ஆன மாதிரி எனக்கு தெரியல. நாளைக்கு ஏதாச்சும் அது சார்ந்த தகவல் கிடைக்குதா அப்படின்றதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய எதிர்பார்ப்பு எம்டி அவர்களுடைய பெயில் அப்டேட் வருமா, எம்டி வருவாரா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நினச்சி நினச்சி அதை தள்ளி தள்ளி பார்க்கும்போது நிறைய நபர்களுக்கு நிறைய சங்கட்டமான சூழல் வருது. என்னையா இது தேவையில்லாத myv three adsல ஜாயின் பண்ணட்டுமா அப்படின்னு ஒரு சில மக்கள் இருக்காங்க. ஒரு சில மக்கள் கண்டிப்பாக எம்டி வருவார், ஏதோ ஒரு சொல்யூஷன் கொடுப்பாரு, அவர் இல்லாமல் மற்றவங்க யார் சொல்கிறதையும் கேட்டு நான் பேனிக்காக விரும்பலை, பார்த்துக்கலாம், இன்னும் பத்து நாள்ன்றது இன்னும் பத்து நாள் அப்படின்ற மனநிலையில் நிறைய நபர்கள் இருக்கிறாங்க. ஒரு சில நபர்கள் ஒருவேளை myv three adsஐ பற்றி சில தவறான வீடியோக்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. ஒருவேளை அந்த மாதிரி ஏதாச்சும் ஆகிருமோ அப்படின்ற மாதிரியான சில சூழலையும் நிறைய மக்கள் இருக்காங்க. ஸோ எதுவாக இருந்தாலும், நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் நமக்கு தீர்ப்பு சொல்லக்கூடிய இடத்துல இப்போ நீதிமன்றம் இருக்குது. எம்டி அவர்கள் வெளியில் வந்து மக்களுக்கு பணத்தை உடனே கொடுக்கலாமா, லேட்டாக கொடுக்கலாமா, கொஞ்சமாக கொடுக்கலாமா, அல்லது பிச்சு பிச்சு கொடுக்கலாமா அப்படின்றத எல்லாம் சொல்லக்கூடியது எம்டி அவர்களை தான். அதே போல் கம்பெனி வெளியில் வந்து ஏற்கனவே இருந்த அந்த விதிமுறைகளுடன் செயல்படுமா அல்லது புதிய கட்டுப்பாடுகளுடன் அரசாங்கம் ஏதாச்சும் ஒன்று இப்படி தான் நீங்கள் பண்ணியாகணும் அப்படின்ற ஒரு ரூல்ஸோடு இயங்குதா, இல்லை நிறுவனம் இன்னும் அதிகமான கட்டுப்பாடுகளை கொண்டு நிறுவனத்தை ரன் பண்ணுறதுக்கு முயற்சி செய்கிறாங்களா அப்படின்றது எதுவுமே நமக்கு தெரியாது. எம்டி வெளியில் வந்து அவர் சொன்னால் மட்டும்தான் தெரியும். இல்லைன்னா தீர்ப்பு வெளியிடும் பொழுது நீதிமன்றம் ஏதாச்சும் ஒன்று வெளியிடலாம். நீ myv three ads மீது உள்ள இந்த குற்றச்சாட்டு இப்படி அல்லது குற்றச்சாட்டு இல்லை அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லலாம். குற்றச்சாட்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த விதிமுறைகளுடன் இந்த கம்பெனியை ரன் பண்ண அனுமதிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அல்லது என்ன வேணாலும் சொல்லலாம். எதுவாக இருந்தாலும் சொன்னதுக்கு அப்புறம் தான் நாம் அதை பற்றி சிந்திக்க முடியும், தெரிஞ்சிக்க முடியும். அதுக்கு இடையில நாம் என்ன தான் நினச்சாலும் என்ன தான் பேசினாலையும் நடக்க போகிறது ஒன்றுமே கிடையாது. அதனால் எம்டி அவர்களுடைய வருகை எல்லா நபர்களுடைய பிரச்சனையும் தீர்க்கும் அப்படின்றதையும் இதன் மூலியமாக சொல்லிக்கிறேன். கோர்ட்டினுடைய தீர்ப்பு வரும் வரை இதுவரை கொடுத்த இந்த பொறுமையை கண்டிப்பாக நாமும் கொடுப்போம். மீண்டும் அடுத்த ஒரு myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.